பாய்ப்பா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா பார்த்தீங்கன்னா ஆட் ஆட்ல உள்ள சூரட்டின்னு சொல்லுவாங்க சரிங்களா இது வந்து ரொம்ப ரத்த சோகையாக இருக்கவங்க இந்த உடம்பு சம்பந்த ரத்த பிரச்சனை உடம்புல ரத்தமே இல்லாம இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்கும் இது சமைச்சு கொடுப்பாங்க இப்போ இது எதுக்காக நான் இந்த வீடியோ போறேன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சிஸ்டர் வந்து வெளிநாட்டுக்கு இதை அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு சமைச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க இன்னைக்கு நைட்டு கிளம்புறாங்க அதனால வேண்டி இதை ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லி எடுத்திருக்கேங்க பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து நல்ல ஒரே நல்ல ரத்த கலரில் இருக்கும் இது அந்த அளவுக்கு காட்டக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நான் இது தனியாக ப்ளர் ப்ளர் பண்ணி எடுத்திருக்கேன் சரிங்களா இதை இதே மாதிரியே வந்து எல்லாத்தையும் சேர்த்து கட் பண்ணிடலாம் இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பத்தை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம் இப்போ இந்த எண்ணெய்ல இத எடுத்து பொரிச்சிடலாம் இது இந்த மாதிரி மெத்தடில் செய்யக்கூடாது இது சா ஏன் நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து நம்ம இன்னைக்கு உடனே இதை சாப் சாப்பிட போறது இல்ல இத நம்ம நாளைக்கு தான் சாப்பிட சாப்பிடப்படும் அதுக்காக வேண்டி இத நல்லா பர்ஸ்ட் நல்லா பொரிச்சு எடுத்துடணும் சுத்தமா இப்ப இத நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட் வந்து கொஞ்சம் கிளியரா தெரியாம இருந்திருக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னா அது நல்லா ஒரு ரெத்த கலர்ல இருந்துச்சுல்ல அதனால வேண்டி அதை அத காட்டக்கூடாது வீடியோ வந்து அப்படி வீடியோவில் அதெல்லாம் கூடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்குது அதனால வேண்டி அதை நம்ம ப்ளர் பண்ணிட்டோம் இப்போ இதை நம்ம வறுக்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஈரல் கலரில் வந்துடும் அதனால தான் இப்போ மறுபடியும் கொண்டு வந்துட்டோம் எண்ணெயை ஊட்டியிருக்கோம் எண்ணெயிலேயே இதை அப்படியே பொறிச்சிகிட்டு இருக்கோம் இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கிருச்சு நல்லா சுருங்கி வந்துருச்சு இப்போ இதை தனியாக அப்படியே இதை எடுத்து வச்சுருவோம் இப்போ வந்து இதை தனியாக அப்படியே இடிச்சுக்கலாம் அரைக்கக்கூடாது இடிச்சுக்கலாம் பொடி இப்ப இதுலேயே மறுபடியும் எதையும் மாத்த வேணாம் இதுலேயே இது வந்து சின்ன வெங்காய பேஸ்ட் இது வந்து இஞ்சி போட்டு பேசு இதுல ரெண்டையும் போட்டு தாளிச்சிடலாம் இஞ்சி பூண்டு போட்ட உடனே இதில் வந்து கொஞ்சமா மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் காஷ்மீரி மிளகாயோட சேர்ந்து கலந்துருக்கு தக்காளி பேஸ்ட் கெமிக்கல்லாம் போடாம எப்படி ரொம்ப நாளைக்கு வச்சிருக்கீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பீங்களே அதுக்காக சொல்றேன் தக்காளி புளி உப்பு இது மட்டும் போட்டு அரைச்சு நல்ல எண்ணெயிலே சுருளை சுருளை வதக்கி எடுத்து வச்சுருக்கு தக்காளி பேஸ்ட் தக்காளி புளி எல்லாமே கலந்தது இது கூடயே போட்டுக்கிறேன் பாத்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சா இப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த கிரேவியவும் இது கூடயே போட்டுடலாம் வறுத்து வச்சிருந்த இந்த சோறு ஒட்டியும் அப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வேக விட்டுறலாம் வெளிநாட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுறது அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணோம்னா மட்டும்தான் சாப்பிட முடியும் ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு பிரச்சனைன்னு சொல்லி கேட்டதுனால இதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் ஏ நல்ல சுருள சுருளை இதை நல்லா வதக்கிக்கணும் இப்ப பாத்தீங்கன்னா இதில் வந்து இல்ல அதிகமா எந்த ஒரு வாசமுமே இருக்காது இப்ப இருக்கிற மாதிரி எந்த ஒரு வாசமே இருக்காது தான் வாசம் இருக்கும் என்ன வாசம் இருக்கும் அந்த இஞ்சி பூண்டு போட்டோம்ல அந்த வாசம் மட்டும்தான் இருக்கும் இப்போ இதுக்கு நம்ம வாசத்துக்காக வேண்டி மட்டும்தான் கடைசியா இத நம்ம ரெடி பண்ணி முடிச்சுட்டு இந்த எடுத்து வச்சு அந்த சோம்பு ஜீரகம் மிளகு இத இப்போ போடல இன்னும் நல்லா சுருள சுருள வரட்டும் அந்த நான் பாத்தீங்கன்னா நல்லா அப்படியே எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு இந்த நேரத்துல கருவேப்பிலை மட்டும் எடுத்து போட்டுக்கலாம் இப்ப நம்ம எடுத்து வச்ச இந்த கொடியவும் சேர்த்து இது குறைய கலந்துடலாம் அடுப்ப சிம்ல வச்சிடலாம் இது வந்து நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டீங்க ஒரு ஆட்டில் ஒன்று தான் கிடைக்கும் அதை ஃபஸ்ட்டே வந்து புக் பண்ணி வச்சிருவாங்க ஆனால் வந்து நல்ல ரிசல்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்களே வந்து இதை சாப்பிட சொல்கிறாங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு டாக்டருங்களே இதை ரெஃபர் பண்ணுறாங்க சரிங்களா நீங்கள் வந்து இந்த மாதிரி உடம்பு சரி இல்லாதவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து இதை மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு யாருக்காவது செஞ்சு கொடுக்கணும் என்ன ஊருக்கு கொடுத்து அனுப்பணும் அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி முறையை ஃபாலோ பண்ணிக்கலாம் நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி கிரேவி மாதிரி இதை செஞ்சோம்னா அப்படி கொடுக்க முடியாது ஏன்னா அது உடனே வீணாயிடும் அதுக்காக வேண்டிதான் சொல்கிறேங்க இப்போ தெரியுதா இது வந்து உங்களுக்கு ஒரு ஊர்கா மாதிரி ஆயிடுச்சு இதில் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே நம்ம இதில் சேர்க்கலை இது வந்து அருமையான ஒரு ஊருகா மாதிரி ஆயிடுச்சு குறைஞ்சபட்சம் இது ஒரு வாரம் அளவுக்கு மேலே தாராளமாகவே இருக்கும் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அவ்வளவுதான் இத ட்ரை பண்ணி பாருங்க சரி அதை செய்யறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவா போட்டுடலாம் உங்களுக்கு நிறைய பேர் கேக்குறீங்க இல்ல அதுக்காக வேண்டி நான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன் ஓகே நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பாக்கலாம்